சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். நிந்தவூர் காஷிஃபுல் உலூம் அரபுக் கல்லூரியின் 6 மாணவர்கள் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதான வீதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது உழவு இயந்திரம் தடம் புரண்டு வெள்ள நீரில் சிக்கி ஷஹீதானதை தொடர்ந்து அவர்களது சுகதாக்கள் நினைவு தினம் நேற்று 29ஆம் தேதி கல்லூரி வளாகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. காஷிஃபுல் உலூம் அரபுக் கல்லூரியின் ஆளுநர் சபையின் தலைவர் அல்ஹாஜ் MAM Rasheen அவர்களின் தலைமையில் கல்லூரி மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சம்மாந்துறை மஜ்லிஸ் அஷ்ஷிரா சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற நிர்வாக சேவை அதிகாரி அஷ்ஷேக் MI Amir அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார். மேலும் கௌரவ அதிதியாக நிந்தவூர் பிரதேச செயலாளர் சட்டத்தரணி AM Abdul Latheef, அகில இலங்கை ஜம்மியதுல் உலமா சம்மாந்துறை கிளையின் தலைவர் அஷ்ஷேக் MAM Basheer, விசேட அதிதியாக சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபையின் தலைவர் அஷ்ஷேக் ரம்சீன் காரியப்பர் உள்ளிட்ட பலரும் நிகழ்வில் பங்கேற்றனர். இந்நிகழ்வின் போது ஷஹீதான மாணவர்களின் ஞாபகார்த்தமாக காஷிஃபுல் உலூம் அரபுக் கல்லூரியின் ஆளுநர் சபையின் உறுப்பினரும் நிந்தவூர் பிரதேச சபையின் உறுப்பினருமான தேசிய மக்கள் சக்தியின் நிந்தவூர் பிரதேச அமைப்பாளர் ML Samsun அலி அவர்களினால் சுமார் 17 லட்சம் ரூபாய் பெறுமதியான கட்டில்கள், அலுமாரிகள் மற்றும் மின் விசிறிகள் உள்ளிட்ட தளபாடங்கள் கல்லூரிக்கு அன்பளிப்பாக வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் இவ் அனர்த்தத்தை நினைவு கூறும் வகையில் வெள்ள நீருக்குள் வெண்புறாக்கள் நினைவு மலர் வைபவ ரீதியாக வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் அந்த அனர்த்தத்தின் போது மீட்பு பணிகளில் ஈடுபட்டு அர்ப்பணிப்புடன் சேவையாற்றியவர்களை நன்றியோடு நினைவு கூர்ந்து நினைவு சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் நிந்தவூர் பிரதேச சபை உறுப்பினரும் காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரியின் ஆளுநர் சபை உறுப்பினருமான ஏ. இப்திகார் அகமட், கல்லூரி செயலாளர் அஷ்ஷேக் அபிர்ஷாத் உட்பட பெருந்தொகையானோர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.